Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காந்திமதி வந்து ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே முத்துவேல் போகிறாங்க. முத்துவேல் போயிட்டு, அம்மா சக்திவேலும் குமாரும் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செய்வாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பாவமாக அந்த பொண்ணு அரசி, அவ என்ன தப்பு பண்ணா, எதுக்காக இவங்க இப்படி வந்து இருக்காங்க? அது எல்லாத்துக்கும் மூல காரணம் நீ தாண்டா, நீ விதைச்ச விதைதான் இப்படி வந்து நின்றுட்டு இருக்கு. என்னம்மா சொல்றீங்க? ஆமா, கோமதி அவளுக்கு பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ ஒன்றும் கஷ்டப்படலையே, அவங்க அந்த அளவுக்கு மதிப்பு மரியாதையோட குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படியாவது மன்னிச்சு ஏத்துக்கலாமா? பல முறை நீங்க மன்னிக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அவ எப்படி வந்து நின்றா, அதே மாதிரிதான் நீயும் சக்திவேலு நடந்துக்கிட்டீங்க. உங்க ரெண்டு பேரை பார்த்து அவனும் அப்படி மாறிட்டான். இப்ப குடும்பத்தை பழி வாங்க, பொண்ணோட வாழ்க்கை கெட்டாலும் பரவாயில்ல, அதை பத்தி கவலைப்படக்கூடாது, அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இப்ப வந்து நின்றுட்டு இருக்கான். இப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு சொல்லு? அதே மாதிரிதான் ராஜிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையா, எதை பத்தியுமே கேட்காம உங்க இஷ்டத்துக்கு கல்யாணத்தை முடிவு பண்ணுங்க. அவளுக்கு பிடிக்காத கல்யாணத்துல போயிட்டு நரக வேதனை அனுபவிச்சிருந்தா அப்ப அந்த வலி வேதனை எதுக்கும்? இப்ப பிடிச்ச வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கா. அந்த அந்த கதிர் பையன் ராஜியோட கனவு என்ன ஏதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றிட்டு இருக்கான். அவங்க ரெண்டு பேரோட லைஃபும் நல்லா தானே இருக்கு. இப்படிப்பட்ட இடத்துல நீங்க மன்னிக்கணும்னாலும் பரவாயில்ல, அந்த குடும்பத்தை காயப்படுத்தாம இருக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு காந்திமதி கோவமா முத்துவேல் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட முத்துவேல் வந்து அவங்களுடைய தப்பை உணர்ந்து பாண்டியனோட குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்களா இல்லையாங்கிறது வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.